National flag, flag salute. Order.
Alliance Clubs of International two fifty S மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் பவிஷ்யம் ஆற்றல் மண்டல மாநாடு. Alliance Clubs of International two fifty S மாவட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டின் பவிஷ்யம் ஆற்றல் மண்டல மாநாடு கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள விஜய் பார்க்கின் ஹோட்டலில் நேற்று பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து அலையன்ஸ் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். பவிஷ்யம் ஆற்றல் மண்டல மாநாட்டின் மண்டல தலைவர் அலையன்ஸ் ஆர் ரவிக்குமார் மற்றும் அவரது குடும்பத்தார் மாநாட்டினை ஏற்பாடு செய்தனர். மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக பன்னாட்டு தலைவர் ஏஜிஏ அலையன்ஸ் சி பாலச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு வழிநடத்த தலைவர் அலையன்ஸ் என் லோகநாதன் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் என் ராஜன் மாநாட்டினை தொடக்கி வைத்தார். மாநாட்டின் மண்டல தலைவர் அலையன்ஸ் ஆர் ரவிக்குமார் முன்னிலை வகித்தார். சர்வதேச இயக்குனர் ஏஜிஏ அலையன்ஸ் டி ஸ்ரீனிவாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் பன்னாட்டு தலைவர் ஏஜிஏ அலையன்ஸ் சி பாலச்சந்திரன் சிறப்புரையாற்றினார். சிறப்பு பேச்சாளராக பட்டிமன்ற பேச்சாளர் மற்றும் நடிகர் கே ஆர் மஞ்சுநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநர் ஏஜிஏ அலையன்ஸ் எம் குணசேகரன், மாவட்ட அமைச்சரவை செயலாளர் அலையன்ஸ் குமார், மாவட்ட அமைச்சரவை பொருளாளர் அலையன்ஸ் பிரசாத், மாவட்ட அமைச்சரவை பிஆர்ஓ அலையன்ஸ் பிரபாகரன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் தர்மராஜ் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சேவை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கோவை அரசு மருத்துவமனைக்கு நான்கு டிஃபன் கேரியர், ஆதரவளிப்போர் இல்லத்திற்கு கிரைண்டர், ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கம்ப்யூட்டர் போன்றவை வழங்கப்பட்டன. இந்த மண்டல மாநாட்டின் செயலாளர் அலையன்ஸ் வேலுச்சாமி, பொருளாளர் Rai P Thomas, P R O Alliance Kumaravel, இந்நிகழ்வின் ஆலோசகர்கள் அலையன்ஸ் ஜி எஸ் சுந்தரம், சவுந்தரராஜன் மற்றும் அறம் மண்டல தலைவர் அலையன்ஸ் டாக்டர் சுகுமார், வட்டார தலைவர்கள் Alliance N Loganathan, Alliance K Natarajan ஆகியோரும் கலந்து கொண்டனர். முன்னதாக பதிவு குழு தலைவர் அலையன்ஸ் சந்தான மாரியப்பன் மற்றும் குழுவினர் அனைவரின் வருகையையும் பதிவு செய்தனர். மண்டலத்தில் உள்ள எட்டு சங்கங்களும் தத்தம் சங்கங்களின் பதாகைகளை ஏந்தி அணிவகுத்து வந்தனர். அலையன்ஸ் பிரகாஷ் அவர்கள் மேடை மற்றும் குழுவினர்களுக்கு அழகானதொரு நினைவு பரிசு வழங்கினார்.
விழாவின் இடையில் குழுக்கள் முறையில் பல பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் மண்டல தலைவர் சார்பாக ஒரு நினைவு பரிசு மற்றும் மதிய அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. விழாவில் அலையன்ஸ் கார்த்திக் குழுவினர் இன்னிசை பாடி மகிழ்வித்தனர். அலையன்ஸ் குமார் மற்றும் அலையன்ஸ் சுஜாதா அவர்கள் விழாவை தொகுத்து வழங்கினர். அலையன்ஸ் குமரவேல் நன்றியுரை நல்க விழா இனிதே நிறைவு பெற்றது.